சார், அறிவியல் கண்டுபிடிப்புகள் எந்த அளவிற்கு அதிகமாகி கொண்டிருக்கின்றதோ அதே அளவிற்கு மனிதன் வாழக்கூடிய இந்த வாழ்வியல் முறை, லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கிறது. For example, fast life, fast food அப்படிங்கிற மாதிரி எதை எடுத்தாலும் ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு சூழலில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் இறைவனை வழிபடுவதற்கும் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கும் கருவியாக அல்லது ஒரு கலையாக, வாழ்வியல் கலையாக இருக்கக்கூடிய தியானம், மெடிடேஷன், யோகா இந்த முறைகளை நாம் கையாளுவதற்கு எடுத்துக்கொள்ளுகின்ற கால அளவுங்கிறது அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. இதை குறைத்து ஒரே நிமிடத்தில் இன்ஸ்டன்ட் காஃபி அப்படிங்கிற மாதிரி ஒரு நிமிடத்தில் தியானம், ஒரு நிமிடத்தில் சிறந்த யோகா பயிற்சி அப்படின்னு சொன்னால் அது எந்த மாதிரி முறையில் செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் வழிகாட்ட முடியுமா டாக்டர்?
அதாவது ஆம், நேரமே எதுவுமே இல்லை, ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப அவசர அவசரமாக போயிட்டுருக்காங்க, அப்போ இல்லை தியானம் பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நாங்கள் எப்படி ஹாப்பியாக இருக்கிறதுன்னு கேட்குறீங்க. அதாவது எக்ஸாமினேஷனில் three hours paper, two and half hours papers கொடுப்பாங்க. எக்ஸாம் டைம் வந்து two and half hours அது த்ரீ ஹவர்ஸ். அப்போ அந்த த்ரீ ஹவர்ஸில் டைம் கொடுத்தாங்கன்னா டென் ஓ கிளாக் ஆரம்பிக்கிறாங்க எக்ஸாம்னா ஒன் ஓ கிளாக் முடியணும். அப்போது ten o'clock question paper நம்ம கையில் கொடுக்குறாங்க. One o'clock three hours continuous examination நம்ம ஆன்சர் ஷீட்டை கொடுத்துடணும், இன்விஜிலேட்டர்கிட்ட கொடுத்துடணும். இப்போ இந்த த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாமினேஷனை ஒரு one and half hour two hours முடிச்சுட்டு வெளியே வர ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. த்ரீ ஹவர்ஸு முடிச்சிட்ட பிறகும் அந்த இன்விஜிலேட்டர் வந்து பேப்பர் வாங்க வரைக்கும் எழுதிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. த்ரீ ஹவர்ஸ் கரெக்டாக முடிக்கும் இருக்காங்க. இதை நீங்கள் உங்கள் அனுபவத்தில் பார்த்துருக்கலாம், உங்களுடைய லைஃப்லேயே நீங்கள் பார்த்துருக்கலாம். எக்ஸாமினேஷன் நம்ம எழுதும்போது ஃப்ரம் the school டேஸ்லேருந்து காலேஜ் டேஸ் வரைக்கும் அந்த த்ரீ ஹவர்ஸ் ஒதுக்குறாங்க, டூ அண்ட் ஹாஃப் ஹவர் ஒதுக்குறாங்க, டூ ஹவர்ஸ் ஒதுக்குறாங்கன்னா அந்த ஒதுக்குற டைமுக்கு யூனிவர்சிட்டிலேயோ ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்லேயோ காலேஜ்லேயோ என்ன பண்ணுவாங்க, அந்த கரெக்டாக அந்த கொஸ்டின் பேப்பர் படிக்கிறதுக்கு இந்த டைம், ஒரு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு டைம், ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு டைமு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டைம் ஒதுக்குறாங்க. கொஸ்டின் பேப்பர் ரீடிங்க்கு, அனலைஸுக்கு, அப்புறம் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் டைப் பண்ணுறதுக்கு, வெரிஃபிகேஷனுக்கு, இதுக்கு எல்லாமே டைம் எல்லாம் டோட்டலாக கேல்குலேஷன் போட்டு தான் த்ரீ ஹவர்ஸ் தகுந்த மாதிரி கொஸ்டின் பில்டப் பண்ணி கொடுக்குறாங்க, கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இருந்து ஒன்றரை மணி நேரத்தில் போகிறவன் என்னென்னா அதை சரியாக பயன்படுத்திக்கலன்னு அர்த்தம். அவன் ஏதோ ஏனோ தானோ எழுதுறான்னு அர்த்தம்.
மூணு மணி நேரம் கரெக்டாக முடிக்கணும். That is the perfect way. Government என்ன, யூனிவர்சிட்டி என்ன, ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் என்ன நினைக்குதோ அதை மாதிரி கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். இதுக்கு நேராக போயிட்டு இப்போ இன்விஜிலேட்டர் வந்து பேப்பர் வாங்க டைம் முடிஞ்சு போச்சு, பேப்பர் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்குறாங்கன்னா அப்போ நாம கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறேன்னு அர்த்தம். இதே தான் லைஃப்லையும் லைஃப்லையும் நம்ம கொடுத்துருக்கிற அவார்ட்ஸ் வந்து இறைவன் வந்து பாரபட்சம் இல்லாத கொடுத்தது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். இங்கே பரம ஏழைக்கும் சரி, உலக மகா கோட்டீஸ்வரனுக்கும் சரி, எழுத்தறிவே இல்லாத படிக்காதவங்களுக்கும் சரி, பத்து இருபது பிஹெச்டி வாங்கின படிப்பாளிக்கும் சரி, சயின்டிஸ்ட்டுக்கும் சரி, எல்லா வகை மக்களுக்கும் இறைவன் கொடுத்துருக்கிறது வந்து பாரபட்சம் இல்லாமல் கொடுத்துருக்கிற டைம் ஒன்று தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் எல்லாருக்குமே. பிச்சைக்காரனுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான், கோட்டீஸ்வரனுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான், பிச்சைக்காரனுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான், மல்டி மில்லியனருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்ற டெக்னிக்கு தான் நமக்கு தெரியாமல் சஃபர் ஆகும். இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சரியாக ஹேண்டில் பண்ணுறவங்க லைஃப்பில் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்காங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹேண்டில் பண்ண தெரியாதவர்கள் சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத சொல்லிக் கொடுக்க வேண்டியவங்களும் சொல்லிக் கொடுக்குறேன், அவ்வளோதான் விஷயம். அப்போ வாழ்க்கையில் நீங்கள் எதை நோக்கி ஓடுறீங்க, எதை நோக்கி ஓடுறீங்க? பணத்துக்காக சார், நான் போய் வேலை செஞ்சு தான் பணம் கிடைக்கும், நான் போய் பிஸ்னஸ் செஞ்சு தான் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறோம். நீங்கள் ஒரு சிட்டியில் ஒரு ஓரமாக உட்காந்து சைலண்ட்டாக ஒரு ஓரமாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து பாருங்க, ஆயிரக்கணக்கான வெஹிக்கிள்ஸ், ஆயிரக்கணக்கான two wheelers, four wheelers, different types of vehicles போயிட்டு வந்துடும். மக்கள் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு சுற்றிட்டு தான் இருப்பாங்க. எதுக்குடா போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக போயிட்டு இருப்பாங்க. அப்போ யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, பணத்துக்காக போகிறேன், பணத்துக்காக போகிறேன், பணத்துக்காக உழைக்கிறேன், பணத்துக்காக வேலை செய்கிறேன். Right, okay. இது பண்ணும் பொழுது நான் தியானம் தேவை, தியானம் செய்ய நேரம் இல்லை. அவங்க லைஃப்பில் ஒரு சார்ட் போட சொல்லு, டைம் எப்படிலாம் வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு லிஸ்ட் போட சொல்லுங்க பாருங்க. அப்புறம் தெரியும் நம்ம எப்படிலாம் டைம் வேஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு, வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சொல்லுவோமே, இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கே சொல்லுவோமே, சோசியல் மீடியாவில் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு மினிமம் குறைச்சி குறைச்சி பார்த்தாலும் மூணு நாலு மணி நேரம் வேஸ்ட் பண்ணுறாங்க. நான் அதிகபட்சமாக இருக்கிறவங்க இருக்காங்க, நான் மினிமம் சொல்கிறேன், minimum three hours four hours waste பண்ணுறாங்க. வீக்லி ஒன்ஸு அல்லது வீக்லி ட்வைஸு கம்பல்சரி ஏதாவது சினிமா போய் பார்க்கணும்னு பார்க்கணும்னு பார்க்குறாங்க. நான் பார்க்கு போனேன், பீச்சுக்கு போனேன், என்டர்டைன்மெண்ட் பிளேஸ் போகணும்னு போகிறாங்க. இது எல்லாமே டைம் வேஸ்டினுடைய ஒரு பகுதின்னு சொல்கிறேன் நான். அப்போது இதுக்கெல்லாம் அன்வான்டாக டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் எனக்கு மெடிடேஷன் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் எதை தேடி ஓடுகிறீர்கள்? பணத்தை தேடி ஓடுகிறீர்கள். நீங்கள் பணத்தை தேடி ஓடுகிறீர்கள் என்றால் நீங்கள் முறையாக இந்த கிறிஸ்டல் மெடிடேஷன்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த கிறிஸ்டல் மெடிடேஷன் நீங்கள் ஒரு ஒன் ஹவர் பண்ணுறீங்க, அல்லது கிறிஸ்டல் யோகா ஒரு ஒன் ஹவர் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுற டைம் மாதிரி பல மடங்கு டைம் அது சேவ் பண்ணி கொடுத்துரும். இந்த சீக்கிரட்டை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு தியானத்துக்காக, ஒரு கிறிஸ்டல் தியானத்துக்காகவோ கிறிஸ்டல் யோகாவுக்காக ஒரு நாளைக்கு you are spending two hours. அப்போ டூ ஹவர்ஸ் நீங்கள் டெய்லி ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த டூ ஹவர்ஸ் மற்ற பார்ட் லைஃப்பில் அது குறைஞ்சிடுது இல்லையா? பட் இந்த டூ ஹவர்ஸ் நீங்கள் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா மற்ற இந்த டூ ஹவர்ஸ் நீங்கள் என்ன சாதிப்பீங்களோ, இந்த டூ ஹவர்ஸ் என்ன ஏர்ன் பண்ணீங்களோ அதை மாதிரி பல மடங்கு சாதிக்க வச்சாலும் இந்த தியானங்கள், இந்த யோகா, இந்த சீக்கிரத்தை மக்கள் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. ஐயோ எனக்கு டைம் இல்லை, நான் என்ன பண்ணுறேன், எனக்கு டைம் இல்லை, நான் என்ன பண்ணுறேன். நீங்கள் எதை வேணாலும் ஒதுக்கிட்டு ஒரு two hours or three hours இந்த மாதிரி விஷயங்களை ஒதுக்கி பாருங்க. இந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து நீங்கள் யோகாவுக்கும் கிறிஸ்டல் யோகாவுக்கும் கிறிஸ்டல் மெடிடேஷனுக்கும் இந்த மாதிரி ஹோலிஸ்டிக் விஷயத்துக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு த்ரீ ஹவர்ஸ் வச்சு எக்ஸாம்பிளுக்காக இந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து மற்ற லைஃப்பில் உங்கள் ரொட்டீன் லைஃப்பில் குறையுது. அப்போ இந்த ரொட்டீன் லைஃப்பில் த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணதுனால உங்களுக்கு என்ன லாஸ்ன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்படி கிடையாது, அது தவறு. இந்த த்ரீ ஹவர்ஸ் இதில் கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அந்த த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் என்ன சம்பாதிக்கணும் அது மாதிரி பல மடங்கு உங்களுக்கு ஏறி கொண்டு வந்து கொடுக்கும். இதே த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா இந்த த்ரீ ஹவர்ஸாக நீங்கள் என்ன சாதிப்பீங்களோ அதே மாதிரி பல மடங்கு மல்டிபிள் ஃபோல்ட்ஸ் பல மடங்கு நீங்கள் சாதிச்சிருக்கீங்க. இந்த த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணனால எனக்கு எந்த விஷயங்களெல்லாம் சாதிக்க முடியல, எனக்கு லேக் ஆஃப் டைம், எனக்கு இதெல்லாம் முடியல, இதனால செய்ய முடியலன்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த த்ரீ ஹவர்ஸில் செஞ்சு பாருங்க. நீங்கள் அந்த த்ரீ ஹவர்ஸ் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி என்ன பெனிஃபிட் அடையிறீங்களோ அதை மாதிரி பல மடங்கு பெனிஃபிட் அடைய கிடைப்பீங்க. ஸோ கிறிஸ்டல் யோகாவுக்கோ கிறிஸ்டல் மெடிடேஷனுக்கோ அந்த கிறிஸ்டல் சம்மந்தப்பட்ட அந்த ஆன்மீக விஷயங்களுக்கோ நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைமு உங்களை பல மடங்கு நஷ்டத்திலிருந்து தவிர்க்கும், வருமானத்தை அதிகரிக்கும், பல மடங்கு உடல் உபாதைகளை தடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். பல மடங்கு நீங்கள் என்ன விஷயத்தை சாதிக்க முடியலன்னு நினைக்கிறீங்களோ அதை சாதிக்க வைக்கும், அதே போல் பல மடங்கு சாதிக்க வைக்கும். ஸோ இந்த யோகாவிலையும் மெடிடேஷன்லையும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் எப்பயுமே அது பக்கா இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நினைங்க, அது வேஸ்ட் ஆஃப் டைம்னு நினைக்காதீங்க. அது பக்கா investment time, hundred percent investment time. That is goldly investment சொல்லலாம், கோல்டன் இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோ, கோல்டன் இன்வெஸ்ட்மெண்ட். அந்த கோல்டன் இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு கிடைக்க வைக்கும். உங்களுக்கு என்ன தேவையில்லையோ அது அதுக்காக நீங்கள் தேவையில்லாம டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க. நல்லா பார்த்துக்க, உங்களுக்கு சரியான சேனலில் கொண்டு போகும். உங்களுக்கு எது தேவையோ அதுக்கிட்ட உங்களை போக வைக்கும், எது தேவையோ அதை உங்களிடம் வர வைக்கும், எது தேவையில்லையோ அதை உங்களிடம் விலக்கி விட்டுடும். எது தேவையில்லையோ அதுக்கு நீங்கள் போக மாட்டீங்க. அப்போ அந்த டைம் தான் நமக்கு வேஸ்ட் ஆகும் அப்படின்னு நினைக்காதீங்க, அந்த டைம் உங்களுக்கு சேவ் ஆகும். ஸோ யோகாவிலையும் கிறிஸ்டல் யோகாவிலையும் கிறிஸ்டல் மெடிடேஷன்லையும் நீங்கள் டெய்லி ஸ்பெண்ட் பண்ணுற டைம் பல மடங்காக உங்களுக்கு பணமாகவும் ஆசீர்வாதமாகவும் ஆரோக்கியமாகவும் நன்மைகளாகவும் எல்லா வகையிலும் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் லைஃப்பில் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணி பார்க்கணும்.
கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நைன்டி டேஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஒரு ரெண்டு மண்டலம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், லைஃப்பில் டெஃபினட்டாக சேஞ்சஸ் கிடைக்கும். சேஞ்சஸ் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. அப்போ என்னுடைய லைஃப்பில் பாசிட்டிவ் சேஞ்சஸ், ஹாப்பினஸ் எனக்கு கிடைக்கலன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணதே ஏதோ தப்புன்னு தான் அர்த்தம். பட் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், நீங்கள் விரும்புகின்ற பணம், உங்களுக்கு தேவையான பணம், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நடந்து நீங்கள் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீர்கள். இதை நல்லா புரிஞ்சு மனசில் வச்சுக்கோங்க. திரும்பவும் டைம் இல்லைன்ற வார்த்தை எப்பயுமே சொல்லாதீங்க, லைஃப்பில் சொல்லாதீங்க. ஒரு நிமிஷம் தியானத்தில் நான் போகிறேன், ஒரு நிமிஷம் தியானத்தில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தவறான வழியில் போயிட்டு உங்களுடைய டைமையும் எனர்ஜியும் பணத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த தவறை திரும்ப திரும்ப செய்யாதீங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.